கடைசி வரைக்கும் காப்பி போட்டு தர மாட்டேன்ட்டாளம்மாவா? அவ கிடக்கா விடு. சரியானவ தான் அந்த இந்திக்காரி. எங்கிருந்து பிடிச்சான்னு தெரியல உன் தம்பி. வெறும் விளங்காதவளா இருக்காளே. ரொம்ப இவ கயல் கிட்ட இருந்தான்னு வச்சுக்கோமா, கயலும் மாறிடுவா. ஏற்கனவே அவளும் இப்படிதான் பேசிட்டு இருக்கா. இன்னும் இவ கூட சேர்ந்தானா ஆக மோசமாயிருவா. உன் நிலைமை ரொம்ப மோசமாயிரும் பாத்துக்க. அது என்னமோ கரெக்டு தான்லா, நீ சொல்றது சரிதான். என்ன பண்ண, இவன் வரட்டு இன்னைக்கு. இவளை ஒரு வழியாக்காம விடக்கூடாது பாத்துக்க. ஆரம்பத்திலே இதெல்லாம் கிள்ளி வச்சிடணும், இல்லைன்னா இவ கைமீறி போயிருவா.
அக்கா வாக்கா, எப்போ வந்த? காஃபி குடிச்சியா?
ஆமால வந்தேன். என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கா? எவ்வளவு ஒருத்தி இழுத்து வந்திருக்கே, என்னது இது? உனக்கு அம்மா இல்ல? அம்மா இல்லாத மாதிரி இந்த வேலை பண்ணிட்டு வந்திருக்கியே. அதுவும் புடிச்சிட்டு வந்தது பிடிச்சா ஒரு நல்லவளா புடிச்சிட்டு வந்தாலும் பரவாயில்லையே, ஒண்ணுத்துக்கு ஆகாதவளா புடிச்சிட்டு வந்திருக்கா, மதிக்க மாட்டேங்க.
என்னக்கா சொல்ற?
அம்மா ஒரு காப்பி போட்டுட்டு வாங்க, அவ என் மக வந்திருக்கான்னு போட்டு தர மாட்டேன்ட்டாளா அவன் பொண்டாட்டி. என்னன்னு கேளு. வந்து 2 நாள் கூட ஆகல, இதுக்குள்ள இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. ஒரு மதிப்பு இல்ல, ஒரு மரியாதை இல்ல மாமியாருக்கு. வீட்டுக்கு வரவை எல்லாத்தையும் இப்படிதான் பண்ணுவாளோ?
நான் காய் போட்டு கொடுக்குன்னு சொல்லுச்சு. இது காப்பி தான் வேணும்னு கேட்டுது. எனக்கு காப்பி போட தெரியாது.
ஆமாம்மா, அவ காப்பி நல்லா போட மாட்டாக்கா. அவளுக்கு காப்பி போட வராது. அங்கெல்லாம் டீ தானே, டீ நல்லா போடுவா என் பொண்டாட்டி, அதான் சொல்லியிருப்பா.
என்ன பண்ண, நான் பொய்யா சொல்றேன்? தரமாட்டேன்னு சொன்னா இப்ப அப்படியே மாத்தி பேசுறா. நீ வந்த உடனே எம்மா சரியான ஆளா இருப்ப போலியே வா.
அவளுக்கு பாஷை தெரியலக்கா, அவ பேசுற தமிழ் உங்களுக்கு புரியல, அதான் நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க எல்லாமே.
ஆமா, நாங்க எல்லாம் கிறுக்குச்சுவே, அதனால எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிறோம். அவ தெளிவா சொன்னாலே போட்டுட்டு வர முடியாது அப்படின்னா உன் பொண்டாட்டி. நீ என்னன்னா பாச தெரியாம பேசுறாங்க. சரி, அதை தான் விடு, நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். சோறு பொங்குன்னு சப்பாத்தி தான் போடுவேன், வாயை மூடுங்க. என்ன சொல்ல சொல்றா?
நான் ரைஸ் தான் பண்ணியிருக்குது. ஏன்னு தெரியல. உங்கள் அம்மா எப்போ பாரு என்ன திட்டிக்கிட்டே இருக்கும். நான் சொன்னேன் இல்லை.
ஏமா சும்மா ஒண்ணுக்கு ரெண்டா அப்படி சொல்லி கொடுத்துட்டே இருக்கா? அண்ணி எப்படி அண்ணன் கிட்ட சொன்ன மாதிரி என் பொண்டாட்டியை பத்தி என்கிட்ட சொல்லிட்டு இருக்கியோ? அது என்கிட்ட நடக்காது ஒரு நாளும். என் பொண்டாட்டி நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அவ எல்லாம் கரெக்டா தான் பண்ணுவா.
ஆமா, உன் பொண்டாட்டி எல்லாம் கரெக்டா தான் பண்ணுவா. அப்ப நான் கிறுக்கிச்சியால எனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு, அவன் மேல பழி போட.
ஆமாம்மா, நீங்க அப்படிதான் ஆயிருவீங்க. ஒரு பாடு அண்ணி எப்படி பண்ணிய, இப்ப என் பொண்டாட்டி கிட்ட வந்துட்டிய, இப்ப எனக்கும் நிம்மதி இல்லாம பண்ண பாக்குறீங்க நீங்க.
நல்லா பேசுங்கடா, உங்களெல்லாம் வளர்த்து விட்டாவில்ல எங்க அம்மா. அம்மைக்கு நல்ல மரியாதை தெரியும் அண்ணனும் தம்பியும். உனக்கு அவனே பரவாயில்ல போலியே, பெரியவன். இவன் தான் பாப்பான் பாப்பான்னு அவனை திட்டுவேன், கடைசியில இவனுக்கு அவனே பரவாயில்ல போல. நான் ஒரு வார்த்தை சொன்னா பொண்டாட்டியை ஏசுவான் என் பிள்ளை. இவன் இருக்கானே.
ஆமா, எங்க அம்மா அழ ஆரம்பிச்சிட்டா, நான் வாரம்மா.
நிம்பல் என்ன மாட்டி விட பண்ணுறான், நான் நிம்பளை மாட்டி விடுறான். எனக்கு உன்னை பற்றி தெரியும். உன் பையன் சொல்லுச்சு, நான் உஷாராயிடுச்சு.
ஏம்மா, இவ ஒரு முடிவோட தாம்மா வந்திருக்கா. எனக்கு என்னமோ இவ இந்திக்காரி மாதிரி தெரியல, நல்ல தமிழ் பேசுறாளம்மா இவா.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் புரியும்.
ரோட்ல போய் ஆடுப்போ, ஏதாச்சும் காசு வச்சு கிடைக்கும். நடு வீட்டுல இருந்து ஆடிட்டு இருக்கா.
நிம்பிள் பாடுறான், நிம்பிள் ஆடுறான்.
டிகே. ஆமா, உன் பிரியனை பெற்றதுக்கு எங்க அம்மா வந்து ரோடு ரோடா உன் கூட பாட தான் செய்யணும்.